Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசனம் செய்ய இருப்பது காவிரி தென்கரை தலங்களுள் அறுபத்தி ஒன்பதாவது தலம். இருநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற கணக்கில் நூற்றி முப்பத்தி இரண்டாவது தலம். இது குடந்தையிலிருந்து மன்னார்குடி செல்லும் பாதையில் ஒரு ஐந்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தூரம் நாம் பயணித்தோம் என்றால் மருதாநல்லூர், இது புராண பெயர். இப்ப பார்த்தீங்கன்னா கருக்குடி அப்படின்ற பெயரால் இந்த ஊர் அழைக்கப்படுகின்றது. சம்பந்தரால் பாடல் பெற்ற தலம். இறைவனுக்கு சர்க்குணநாதர் அப்படின்ற பெயர். அப்படின்னா என்ன? நல்ல குணங்கள், சத்குணங்கள், தெய்வ குணங்கள். அப்ப இந்த ஆலயத்திற்கு சென்றால் பிரதான பலன் நல்ல குணம் கிடைக்கும். அம்பிகைக்கு அத்வைத நாயகி, சர்வ அலங்காரி, இப்படியெல்லாம் அம்பாளுக்கான பெயர். இந்த ஆலயத்தின் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு முகம் மண்டலம். அந்த கிழக்கு முகம் பார்த்து இறைவனும் இறைவியும் கல்யாண கோலத்தில் காட்சி தருகின்றார்கள். எங்கெல்லாம் கல்யாண கோலத்தோடு இருக்காங்களோ அங்கெல்லாம் போகமூர்த்தமாக இருக்கின்றார்கள். அது என்ன போகமூர்த்தம்? இறைவனுக்கு பார்த்தீங்கன்னா போகமூர்த்தம், யோகமூர்த்தம், வேகமூர்த்தம்னு மூன்று இருக்கு. போகமூர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பாளோடு இருக்கிற திருமேனி, சோமாஸ்கந்தர், உமாமகேஸ்வரர், சந்திரசேகரர், இதெல்லாம். யோகமூர்த்தம்னா தட்சிணாமூர்த்தி. இந்த தலத்தில் யோகமூர்த்தம் வீணா தட்சிணாமூர்த்தியா அருள் பாலிக்கின்றார். வேகமூர்த்தம்னு ஒன்று உண்டு. அப்படின்னா பைரவராக, வீரபத்திரராக, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இறைவனுடைய வேகமூர்த்தங்கள் என்று போற்றப்படக்கூடியவை. இங்க இருக்கிற விநாயகருக்கு வலம்புரி விநாயகர், வலப்பக்கம் தும்பிக்கை வைத்திருப்பது ரொம்ப விசேஷம். அப்படி வலம்புரி விநாயகராக, வர சித்தி விநாயகராக, வரப்பிரசாதியாக விநாயகர் இந்த திருக்கோயிலில் அருள் பாலிக்கின்றார். அடுத்த தகவல், இங்கே சக்கரவர்த்தி திருமகன் என்று போற்றக்கூடிய ராமபிரான் வந்திருக்கின்றார். அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஏனாதி நாயனார் அப்படின்ற ஒரு நாயன்மார் இருக்கின்றார். அவர் அவதரித்த ஊர் இந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கு, மருதாநல்லூருக்கு பக்கத்துல இருக்கு. சரி, ராமபிரான் எதற்கு வந்தார்? அவர் வந்து ராவணனை வதம் பண்ணி தன்னுடைய தோஷங்கள் தீர்வதற்கு, இலங்கை இல்லையா, இலங்கையிலிருந்து தெற்கு வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல ஆலயங்களுக்கும் வந்து அதற்கு பிறகுதான் அப்படியே மிடில் இந்தியான்னு சொல்லக்கூடிய ஆஹ் நம்முடைய இந்தியாவில் இருக்கும் தெற்கு பகுதி, நடுப்பகுதி, அதுக்கப்புறம் வடக்க நோக்கி அயோத்தி போறார் அப்படின்றது தான் அவருடைய வரலாறு. அப்படி அவர் செல்லும் பொழுது அவருக்கு ராவணனை அழித்த தோஷம் நீங்குவதற்காக பல சிவாலயங்களுக்கும் சென்று பூஜை செய்தார். அப்படி ராமபிரான் வந்து மண்ணால் லிங்கம் இங்கே அமைத்து பூஜை செய்கின்றார். ஆஹ் அதுக்கு முன்னாடி லிங்க திருமேனியை எடுத்துன்னு வா அப்படின்னு அனுமனை அனுப்ப அனுமன் வருவதற்கு தாமதம் அனுமன் வருவதற்கு தாமதம். அந்த சமயத்துல ரொம்ப தாமதமாகுதே அப்படின்னு ராமபிரான் வைத்த லிங்கம் இன்றும் இந்த கோயிலில் இருக்கிறது. தாமதமாக வந்த அனுமன் தன்னுடைய தோஷம் நீங்குவதற்கு ஒரு லிங்கத்தை வடிவமைத்தான். அந்த லிங்கம் அனுமந்தலிங்கம் என்ற பெயரோடு இந்த ஆலயத்தில் ராமலிங்கரும் இருக்கின்றார், அனுமந்தலிங்கமும் இருக்கின்றார். இப்படி ராமபிரானின் பாவத்தையும் போக்கி அருளி செய்த தலம் தான் இந்த மருதாநல்லூர் அப்படின்ற தலம். இந்த இடத்துல மண்ணால் வடிவமைக்க லிங்க திருமேனியை இன்னும் தரிசிக்கலாம். ரொம்ப சின்ன லிங்கமூர்த்தம் தான். ஆனா நம்ம தீபாராதனை சமயங்களில் ஆழ்ந்து நோக்கினோம் என்றால் இன்னும் அந்த மண்ணாலான அந்த லிங்க திருமேனி நமக்கு தெரியும். மண்ணாலான ஒரு லிங்க திருமேனி காலத்திற்கும் பிற்பட்டு இன்றளவு இருக்கின்றது. அதுவும் பல ஆலயங்கள் சிதிலமடைந்து இருந்த நிலையில் சில ஆலயங்கள் எஞ்சி நமக்காக இருக்கின்றன என்றால் இறைவன் நமக்கு ஒவ்வொரு இருக்கும் ஆலயத்தின் மூலமாக எதையோ ஒன்றை உணர்த்த வருகின்றார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் இந்த மருதாநல்லூருக்கு வந்தோம் என்றால் முதலில் நல்ல குணம். எவ்வளவு செல்வம் ஆரோக்கியம் இருந்தாலும் அந்த நல்ல குணம் என்பது இல்லை என்றால் நமக்கே தெரியாமல் நமக்கு பலர் சாபங்களை கொடுப்பார்கள். நல்ல குணம் ஒன்றுதான் பலரின் ஆசிகளையும் அருளையும் நல்ல ஒரு அதிர்வலைகளையும் பெற்றுத்தரும். அதனால சர்க்குணநாதராக இருக்கும் இந்த இறைவனிடம் வேண்டினால் முதலில் நல்ல பண்புகள் இருக்கும். ஏன்னா பல நாள் செய்த தவங்களும் ஒரே ஒரு நிமிட கோபத்தில் மறைந்து விடுமா. அப்ப கோபம், பொறாமை, தீய எண்ணங்கள் அனைத்தையும் நீங்குவதற்கு சர்க்குணநாதராக இருக்கும் அந்த இறைவனையும் அத்வைத்த நாயகி, எவ்வளோ ஒரு அழகான வித்தியாசமான நாமம், அப்படி இருக்கக்கூடிய இந்த அம்பிகையையும் நாமும் சம்பந்தர் வழியில் வழிபாடு செய்தோம் என்றால் நல்ல பண்புகளோடு பல சான்றோர்களின் ஆசிகள் பெற்று வளமோடு வாழ்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.